கோவிஷீல்டு வேக்சினை பற்றி ஒரு கான்ட்ரவர்சி வந்திருக்கு. லண்டனில் ஸ்காட் மற்ற ஒரு 51 பேர் சேர்ந்து ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்கிறாங்க. இது மாதிரி இந்த வேக்சின் போட்ட உடனே எனக்கு வந்து மூளையில் வந்து ரத்தம் உறைஞ்சு அதனால் எனக்கு வந்து உயிரே போகின்ற ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கோவிஷீல்டு மட்டும் இல்லை, எந்த வேக்சின் போட்டாலும் சைடு எஃபெக்ட் வரலாம். அது வந்து லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் வரும். அது வந்து கில்லியன் பேரே சிண்ட்ரோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த கோவிஷீல்டை பொறுத்தளவில் த்ரோம்போசிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் சொல்கிறாங்க. அதாவது வந்து ரத்தம் அங்கங்கே கட்டி ஆயிரும். அதனால் வந்து பிளேட்லெட் கவுண்ட்ஸ் வந்து குறைஞ்சி போயிடும். இந்த டெங்கு ஃபீவர் வந்தால் எப்படி குறையுதோ அது மாதிரி. ஆனால் இது வந்து லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் வரும். எனவே யாரும் பயப்பட வேண்டாம். இந்த கோவிஷீல்டு வேக்சினை வந்து நானே 3 தடவை போட்டிருக்கிறேன். முறையான உடற்பயிற்சி, சரியான உணவு, இதை சாப்பிட்டால் இந்த எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த கோவிஷீல்டு வந்து அஸ்ட்ராசெனிகாவும் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியும் சேர்ந்து கண்டுபிடிச்சு இந்தியாவில் இருக்கிற சீரம் இன்ஸ்டியூட் ஆஃப் இந்தியா தான் ப்ரொடியூஸ் பண்ணனது. எனவே யாரும் கவலைப்பட வேண்டாம்.